அனைவருக்கும் தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு புது ஆள் கிச்சனுக்குள்ளே வந்திருக்காங்க. ஆமாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ எனக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கனால ஸோ ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி ஃபுல்லாக பூஜை எல்லாம் பண்ண போகிறாங்க. மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாஸ்டிங்கில் தான் இருக்காங்க. வேலை விட்டு வந்ததுமே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் நார்மலாக தோசை ஊற்றுவாங்க, இல்லை சப்பாத்தி போட்டு எடுப்பாங்க, நூடுல்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் இதான் ஃபஸ்ட் டைம் பொங்கலை ஒரு ஃபுல் ரெசிபியாக பண்ணுறாங்க. ஸோ அதுவும் அளவு இல்லாமல் என்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணாங்க. சக்கரை பொங்கல் ரெடியானதை பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணது நல்லா வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் தான் அந்த முகத்தில். பொங்கல் ரெடி ஆனதும் ஒரு கிணத்துல வந்து சாமிக்கு எடுத்துட்டு கொண்டு போய் சாமிகிட்ட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு குட்டீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி படத்தில் வர விஜய் கெட்டப்பில் இருப்பாங்க. மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு ஒரே பாட்டு புராணம் தான் ரெண்டு பேருமே. ஸோ அதையும் பண்ணிவிட்டு சாமியும் நல்லபடியாக கும்பிட்டு கொஞ்சம் ஸ்லோகமும் எல்லாமே படித்தாங்க மூணு பேரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் பிரசாதமும் சாப்பிட்டு விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நானுமே கொஞ்சம் பொங்கல் டேஸ்ட் பண்ணேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு.